ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, நிறைய வேலை இருக்கிறனால வீடியோ வந்து எடுத்து கரெக்டாக போட முடியல. எல்லாருமேவும் மன்னிச்சிருங்க, சரியா? டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. இது வந்துட்டு போன வாரம் எடுத்த வீடியோ. வீடியோ வந்து எப்படி எடுத்துடலாம், எடிட் பண்ணுறது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இது வந்துட்டு போன வாரம் நம்ம வீரபாண்டி கோயில் திருவிழாவுக்கு போயிருந்தோங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம்னு சொன்னால் வார்த்தையே இல்லைங்க. நம்ம ஊர்லேருந்து பஸ் இருக்குது. காலை, மதியம், சாயங்காலம் 3 வேளை வரும் ஊர்லேருந்து. தேனி டு கொஜனாப்பாறை பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் தாங்க நானும் என்னோடய பசங்களுமே கிளம்பி போகிறோம். போகும்போது ஊரை பார்க்கும் போதே பாருங்கள், என்ன சொல்லுறது, ஐயையோ ஆனந்தமே அந்த மாதிரி ஃபீல் கொடுக்குதுங்க நம்ம ஊர். இது வந்து போடி மெட்டுலேருந்து அப்படியே இறங்கி போகிறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம அப்படியே கீழே வந்து முந்தல், இந்த இட பேர் முந்தல் செக் போஸ்ட்டு. நீங்கள் உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்தாச்சுங்க. இங்கே வந்த உடனே நம்ம ஊர் காற்று, அந்த வாசம், அது ஒரு தனிங்க. திரும்பி நான் போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக போகிறேன், திரும்பி இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு சின்ன குழந்தையிலேருந்தே இப்போ வரைக்குமே அழுக வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னடா நம்ம ஊரை விட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருங்க. நம்ம போடி நாயக்கனூருக்கு வந்து ட்ரெயின் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லாட்டினாலும் தெரிஞ்சுக்கோங்க. போடி நாயக்கனூருக்கு ட்ரெயின் வருதுங்க. இது நம்ம அரமனை, போடி நாயக்கனூர் அரமனைங்க. அப்படியே நம்ம ஊருக்கு வந்தாச்சு. ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் போதும், இல்லாட்டி 2 மணி நேரம். 2 மணி நேரம் வேணாங்க, 1.5 மணி நேரத்துலேயே போடிக்கு வந்துட்டோம். வந்ததுமே கடையிலேருந்து ஜூஸு வாங்கிட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு புரோட்டா வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து நம்ம ஊர் புரோட்டா சாப்பிட்டு கொள்ள நாள் ஆச்சு இல்லையா, அதனால அதவே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல சாப்பிட்றோங்க. நல்லா பசி வேறு. என்னென்னா 12 மணிக்கு 12:30க்கு வந்துடும் சொன்ன பஸ்ஸு 1 மணிக்கு தாங்க வந்துச்சு. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் வெள்ளனாவே வந்திருக்கலாம். அப்புறம் என்னங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே எல்லாரும் கிளம்பியாச்சு வீரபாண்டிக்கு போக. நாங்கள் போன நேரமாக இனி வீரபாண்டியில் எல்லா தடவையும் மழை வந்துடும் கண்டிப்பாக வீரபாண்டி திருவிழாவுக்கு. இந்த தடவையும் அதை மறக்காமல் வந்துருச்சுங்க. என்ன சொல்ல போனால் நாங்கள் போன நேரத்தில் நல்லாவே மழைங்க, வரிஞ்சு கட்டிட்டு மழை அடிச்சிச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் வெறிச்ச உடனே தான் நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துருச்சுங்க. என்னடா சொல்கிறது, சொல்ல வார்த்தையே இல்லை. உங்களை எத்தனை பேர் வீரபாண்டி திருவிழாவுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் போனோம், இறங்கி பார்த்தா அப்பா என்னன்னு சொன்னீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஒரு ஃபீலிங் வரும் பார்த்தீங்களா, என் ஊர் திருவிழா, என்னோடய திருவிழா அப்படின்னு. அந்த சின்ன குழந்தையில போய் நடந்து எங்கள் அப்பா அம்மா கையை பிடிச்சிட்டு போய் இப்போ நான் வந்து என்னோடய பசங்களை கையை பிடிச்சிட்டு போகிறேன். அந்த இது வந்துட்டு சொல்லவே முடியாதுங்க. இந்த ஊருக்கே பெருமை சேர்க்குற ஒரு திருவிழா அப்படின்னா நம்ம ஊர் வீரபாண்டி திருவிழாங்க. தேனியில் ஸ்பெஷல் என்ன என்ன நிறைய பேர் கேட்பீங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் நம்ம வீரபாண்டி திருவிழாவும் இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் என்ன சவுண்டெல்லாம் அடைஞ்சிருக்குங்க. ரொம்ப மழை பெய்யுது, அதனால நம்ம தோட்டத்துக்கு அங்கே இங்கே போயிட்டு வரோமா, அதனால சளி பிடிச்சிருக்குங்க. வேற ஒன்றும் நினச்சிக்கிற வேண்டாம். அப்படியே அங்கே போய் கொஞ்சம் ஃபோட்டோ அப்புறம் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டோங்க. ரொம்ப வீடியோலாம் எடுக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு நானும் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. ஏன்னா ஊரை சுற்றி பார்க்க வந்திருக்கோம் திருவிழாவை. அதனால இருந்தாலும் நம்ம உறவுகளான உங்களுக்கும் கொஞ்சம் காமிக்கணும்ல, அதுக்காக மட்டுமே வீடியோ எடுத்தாங்க. மற்றபடி வேறு எதுவும் எடுக்கவே இல்லைங்க. அப்படியே நாங்கள் எல்லா இடத்துக்கும் போனோம். விதவிதமான பொருட்கள் வச்சுருக்காங்க. எதை வாங்குறது, எதை வாங்காமல் வர்றது, எதை பார்க்குறது, எதை பார்க்காம வர்றது எதுவுமே தெரியலைங்க. திருவிழாவில் தீச்சட்டி எடுக்கிறவங்க நிறைய பேர். கூட்டம் கொஞ்சம் கம்மி, மழை பெஞ்சனால கம்மின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக நைட்டு 10, 11 மணிக்கெல்லாம் கூட்டம் விலக முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அண்ணாலாம் வந்து பெருசாக சூளம் குத்திருந்தாங்க. அவங்க அதெல்லாம் நிறைய பேருக்கு விபூதியெல்லாம் கொடுத்துட்டாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும் போதே புல்லரிச்சிச்சு. அது வந்து ஒவ்வொரு நம்பிக்கை தானே, நம்ம நம்பிக்கை தானே இதெல்லாம் நம்ம செய்கிறோம். ரொம்ப பெருமையாக வேறு இருந்துச்சு. நானும் இந்த தேனி மாவட்டத்தில் பொண்ணு அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. இதில் நம்ம பங்கு இருக்குது இல்லையா, அதை சொல்லவே வேணாம். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வருவார். நான் எல்லாமே கேட்டு அடம் பிடிப்பேங்க. எனக்கு பந்து வாங்கி கொடுங்க, அதே மாதிரி எனக்கு என்ன சொல்கிறது, பொரி மாங்காய் பழம், அங்கே விளையாட்டு பொருள், வளைவி, அது இதுன்னு கேட்டு எல்லாமே அடம் பிடிச்சி வாங்குவேங்க. என்னோடய பசங்க ரொம்ப பாவம், ரொம்ப அமைதியாக வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக வேறு இருந்துச்சு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதான் நம்ம வீரபாண்டி தேர். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. என்ன ஃபீலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது வாங்கி கொடுமா, அது வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டு கொஞ்சம் நச்சரிச்சா நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அந்த மாதிரி எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்தாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கினோங்க. வாங்காமல் இருக்க முடியாது, வாங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு எல்லாமே ராட்டினம் சுற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போய் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராட்டினம் பக்கம் போகலாம், இல்லாட்டி அப்புறம் லேட் ஆயிரும் இல்லையா. அதனால வரிசையாக தீச்சட்டி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. சின்ன குழந்தைய கூட வந்து தீச்சட்டி எடுத்து அப்படி வந்து அருள் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே புல்லரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பார்த்திங்களா, சின்ன சின்ன குழந்தைகள், பெரியவங்க எல்லாம், வயது இந்ததுன்னு இல்லை, எல்லா வயதினரும் வந்து அக்னி சட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அங்கேயே நின்றுக்கலாம் போல் இருக்குது. அதை விட்டு அடுத்த இடத்துக்கு போகவே மனசே வரலங்க. அது இருந்தாலும் போயிட்டு வரலாம். ரொம்ப நாங்கள் இந்தளவு நான் வீடியோவில் கம்மியாக கவர் பண்ணியிருக்கேன். இப்போயே நாங்கள் பாதி டயர்ட் ஆகிட்டோம். சரி இனி டயர்ட் ஆகிட்டோம், கரும்பு ஜூஸ் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அடுத்து போகலாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டோங்க. பார்த்திங்களா, என்னோடய பையன் வந்து ஹெலிகாப்டர் வேணும்னு சொல்லி அதை வாங்கியிருக்கான். அவனுக்கு அதை வாங்கி கொடுத்தாச்சுங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல் தானே வரும்.
அதனால அவங்களுக்கு ஹெலிகாப்டரு அந்த மாதிரி. எங்கள் பாப்பா வந்து ஒரு டெடி பெயர் வாங்கி வச்சுக்கிட்டா, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இன்றைக்கி வாங்கலை. அப்புறம் என்ன நாங்கள் இந்த இது பார்த்திங்களா, செராமிக் பவுலு, அது வந்து 2 ஜாடி வாங்கினேன். பவுல் இல்லை, 2 ஜாடி வாங்கினோம். 3 ஜாடி வாங்கினோம். ஒன்று அம்மாவுக்கு, 2 எனக்கு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன மூமெண்ட்டுகளெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போனோங்க. இது வந்து பலூன் நானும் உடச்சேங்க. பரவாயில்ல, என்னோடய பையன் சொன்ன அதே மாதிரி நானும் உடச்சிட்டேன். ஆனால் பசங்க ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருக்காங்க. நம்ம என்ன கலர் சொல்கிறோமோ அந்த கலரை டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. என்னோடய பையனுக்கெல்லாம் சொல்லவே வேணாம், பெருசாகி நல்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஆவானா அப்படின்னு எனக்கும் தோணும். எல்லாமே நல்ல கூர்மையாக கவனிக்கக்கூடிய தன்மை வந்து குழந்தைகள்கிட்ட இருக்குங்க. அவங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நான் சின்ன பிள்ளையில தான் பலூன் உடச்சிருக்கேன். ரொம்ப நாள் கழித்து இப்போ நானும் என் பையன் சொன்ன மாதிரி நானும் உடச்சிட்டேங்க. நம்ம என்ன குறைஞ்சதா, நம்மளும் அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களை ராட்டினத்தில் விட்டுட்டு எனக்கு ஒரு அம்மாவுக்குமே ஒரு ஆசை, இந்த இந்த கம்ப்யூட்டர் பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நம்மக்கிட்ட பேசும்ல, எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க. நான் எல்லா தடவையும் வீரபாண்டிக்கு போனால் மறக்காமல் அதை கேட்டுருவேன். இந்த தடவையும் அதை மறக்கவே இல்லை, அதை கேட்டாச்சுங்க. என்ன சொல்லுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கீங்க, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னெல்லாம் நிறைய விஷயம் சொல்லுச்சுங்க. ஒரு விதத்தில் அது நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் சும்மா அது ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. இருந்தாலும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. அப்படி கேட்குறதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. என்னமோ எனக்கு தோணலை, என்னோடய இதில் வந்து அது சொன்னது வந்து கொஞ்சம் உண்மையாக இருந்துச்சா அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. உண்மையாக தான் இருந்துச்சுன்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க மேலே ஏறி போயிட்டாங்க. ராட்டினம் எல்லாம் சுத்த ஒரு பயம் இல்லைங்க. ஆனால் சின்ன குழந்தையா இருக்கும்போது நான்லாம் ஏறி என்ஜாய் பண்ணினேன், இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு வயசுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி ஏற முடியல, கொஞ்சம் பயம் கொடுக்குது, படபடன்னு வருது, என்னமோ மாதிரி இருக்குங்க. எனக்கு அதனால் நாங்கள் ஏறவே இல்லை. பசங்க வந்து எல்லாத்துலேயுமே ஏறி என்ஜாய் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு அந்த பயம்லாம் இல்லை. என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்லேயும் வந்து எல்லாமே ஏறிட்டாங்க.
அதான் பல்ல கடிச்சிட்டே இருக்கானா?
வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு சுற்றுறதெல்லாம் சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இது மறுநாள் காலையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் வந்துட்டு நாங்கள் மட்டன் எடுத்து சமைச்சிருந்தாங்க. மட்டன் எடுத்து சமைச்சி எனக்கு வந்து மட்டன் குழம்பும் அதே மாதிரி இட்லி வந்து ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு சரி இங்கே வந்துட்டு தேனி ஆனந்தத்தை பார்க்காம எப்படி போகிறது, அதனால சரி எல்லோரும் வாங்க கிளம்பி தேனி ஆனந்தத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியேறிட்டோம். பார்த்தா மழை, சரியான மழைங்க ஊரில். என்னடா இது நம்ம வந்த சோதனையா என்னன்னு தெரியலங்க. நம்ம ஏதோ மலைங்காட்டில் இருந்தால் மழையில தான் மழை வந்து அடிக்கும்னு பார்த்தா ஊர்லேயும் இந்த மாதிரி. அதில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் மழைக்காரவங்க வந்து ஊர்லேயும் மழை நல்லா சரியாக அடிக்குது அப்படின்ட்டு. அது கேட்கும் போது ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஊர்லேயும் நல்லா மழை பெய்யுது அப்படிங்கும்போது கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துச்சு. இல்லாட்டி வேகாத வெயிலில் வெந்து நம்மளாம் என்ன ஆயிருக்கிறது அப்படின்னு நினச்சேங்க. பாப்பாலாம் ரெடியாக உட்காந்துருந்தா. மழை வெறிச்சோடனே கிளம்பிடணும். லேசாக வெறிக்குமே கிளம்பிட்டோங்க. அந்த மழையிலையும் ஆனந்தத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விதவிதமாக வச்சுருக்காங்க. இதை சாப்பிடாம ஒரு அடி முன்னாடி போக மாட்டோம் கடைக்குள்ளே அப்படின்ட்டாங்க. சரி பசங்க ஆசையை ஏன் கெடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வாங்கியாச்சு. நான் வந்து சுட சுட பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டேங்க. சாரி பாப்கார்ன் இல்லை, கார்ன் வந்து பண்ணது. அதுக்குள்ளேயும் அங்கே இடி பயங்கரமாக அடிக்குதுங்க. நான் பயந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைக்குள்ளே போய் எல்லாம் கடைக்குள்ளே பார்த்து வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு நைட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை, வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டோட அண்ணா, அண்ணாவோட ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லோரும் மறுபடியும் மறுநாள் வந்திருந்தாங்க. நாங்கள் மொதல் நாளே போயிட்டோம் இல்லையா, 2 நாள் முன்னாடி நாங்கள் போயிட்டோம். இவங்க எங்களை கூப்பிட்டுட்டு மறுபடியும் வீரபாண்டியெல்லாம் சுற்றிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருந்தாங்க. அப்படியேவும் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மலைக்கு வந்தாச்சுங்க. என்னங்க இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். அப்புறம் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சலுப்பு தட்டாமல் டைம் கிடைக்கும் போது வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறேன், சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.